ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஏற்றுமதி தொழில்துறையுடன் தொடர்புடைய சகல தரப்பினருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது. இங்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அமெரிக்கா விதித்திருந்த 44% தீர்வை வரியை 30% குறைக்க முடிந்துள்ளதாக தெரிவித்தார்.
අපි මේ බදු පනවපු ආරම්භයේම අපි එක්සත් ජනපදයේ ට්‍රම්ප් ජනාධිපතිවරයාට
நாம் இந்த வரி விதிக்கப்பட்ட ஆரம்ப சந்தர்ப்பத்திலேயே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்றும் இது குறித்து நேர்மறையாக பார்ப்பதற்கு நாம் தயார் என்றும் எழுத்து மூலம் அறிவித்தோம். அதன் பின்னர் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள குழு ஒன்றை நியமித்தோம். அதேபோல் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தொடர்புகளை பேணுவதற்கு அமெரிக்காவுக்கு சென்று நாம் இரு சந்தர்ப்பங்களில் பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். அதேபோல் ஏப்ரல் 3 முதல் ஜூலை 3 வரையான 3 மாத காலத்திற்குள் நாம் பல்வேறு கடிதங்களை பரிமாறிக்கொண்டோம். பல்வேறு இணக்கப்பாடுகளுக்கு வர முயற்சித்து வருகின்றோம். சில விடயங்களில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள எம்மால் முடிந்தது.
ජූලි මාසේ 9 වෙනිදා 44ක් තිබුණු බදු ප්‍රතිශතය 30% දක්වා පහළ කරලා ඒක යම් ප්‍රමාණයකට අපි එක්සත් ජනපදයට සාකච්ඡාවල අපි ඉදිරියට යමින් පවතින හේතු සාධක නමුත් අපි කවුරුත් පිළිගන්නවා එය අපේ ගෝලීය වෙළඳපොළට තරඟ වැදීම සඳහා අපහසු බදු ප්‍රතිශතයක් බව ට්‍රම්ප් ජනාධිපතිවරයා විසින් ප්‍රකාශයට පත් කළා.
ஜூலை மாதம் 9ஆம் தேதி 144% இருந்த வரி வீதத்தை 130% குறைத்துக் கொண்டுள்ளோம். நாம் அமெரிக்காவுடன் முன்னெடுத்து வரும் பேச்சுவார்த்தை முன்னோக்கி செல்வதற்கு இது காரணமாக அமைந்தது. எனினும் இது நாம் உலக வர்த்தக சந்தையில் போட்டியிடுவதற்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் வரி வீதம் என்பது எம் அனைவருக்கும் தெரியும். இந்த புதிய வரி ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
මේ නව බදු අගෝස්තු මාසේ පළවෙනිදා සිට ක්‍රියාත්මක වෙනවා.
இப்போது 110% காணப்படுகின்றது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இது 130% அதிகரிக்கும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது.
දැන් පවතින්නේ 10% ප්‍රතිශතය. අගෝස්තු මාසේ පළවෙනිදා සිට 30ක ප්‍රතිශතයක් බවට මේක පත් වෙනවා කියන එක තමයි දැන් ප්‍රකාශ කරලා මේ 30 බදු ප්‍රතිශතය ක්‍රියාත්මක වන දිනය දක්වා අපිට කාලය තිබෙනවා සාකච්ඡා පවත්වන්න.
இந்த 30% வரி அமுலாகும் காலம் வரை எமக்கு பேச்சுவார்த்தை நடத்த கால அவகாசம் உள்ளது. தேவை ஏற்பாடின் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னரும் நாம் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு உள்ளது. தற்போது எமக்கு இடையில் இணக்கப்பாடுகள் தொடர்பில் பல ஆவணங்கள் பரிமாறப்பட்டுள்ளன.
ඒ වගේම අවශ්‍ය නම් අගෝස්තු මාසේ පළවෙනිදාට පසුව මේ සාකච්ඡා පැවැත්වීමේ ඉඩ තිබෙනවා.
அவற்றை இறுதிப்படுத்த இன்னும் முடியவில்லை. எமது தேசிய உற்பத்தி, எமது பொருளாதாரம், பூகோள அரசியல் நிலைமை, நாட்டின் இறையாண்மை இவ்வாறான பல விடயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது.
දැනට අපි අතර එකඟතාවයන් පිළිබඳ ලියවිලි විශාල ප්‍රමාණයක් හුවමාරු වෙලා තියෙනවා. ඒවා අපිට අවසන් අදියරට එන්න අපිට පුළුවන්කම අපේ දේශීය නිෂ්පාදනය, අපේ ආර්ථිකය, භූදේශපාලන ස්වභාවයන්, රටේ ස්වකීයත්වය මේ ආදී සාධක ගණනාවක් අපි සැලකිල්ලට භාජනය කරන්න ඕනකම තිබෙනවා.
ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னர் இந்த பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து இறுதி இணக்கப்பாட்டுக்கு வர நாம் உயர்ந்தபட்ச முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். இரு நாடுகளுக்கும் இடையிலான இணக்கப்பாடுகளுக்கு அமைவாகவே இறுதி முடிவுக்கு வர முடியும். அவ்வாறு இறுதி முடிவு எட்டப்பட்டால் தற்போதிருக்கும் வரி வீதத்தை இன்னும் குறைத்துக் கொள்ள முடியும் என நம்புகின்றோம்.
අපි අවසන් එකඟතාවයට එන්න. අපි උපරිම උත්සාහ කරනවා අගෝස්තු මාසේ පළවෙනිදාට පෙර මෙම සාකච්ඡා අවසන් කරගෙන අවසන් එකඟතාවයකට එන්න. සඳහා රාජ්‍යයන් දෙක.
இந்த சவால் மிக்க சந்தர்ப்பத்தில் நேர்மறையான பக்கங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி புதிய சந்தை வாய்ப்புகளை அடையாளம் காண்பதற்கு அரசாங்கம் மற்றும் தனியார் பிரிவு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
රජය හා පෞද්ගලික අංශය ඒකාබද්ධව ක්‍රියාත්මක වීමේ අවශ්‍යතාවද ජනාධිපතිවරයා මෙහිදී පෙන්වා දුන්නා. එමෙන්ම අපනයන විවිධාංගීකරණය සඳහා ඇති අවස්ථාවන් පිළිබඳවද සාකච්ඡාවේදී අවධානය යොමුව තිබෙනවා.
அதேபோல் ஏற்றுமதி பன்முகத்தன்மைக்காக காணப்படும் வாய்ப்புகள் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கவனம் செலுத்தினார்.